Friends, welcome to Glad Fashions. இன்னைக்கு Glad Fashions பார்த்தீங்கன்னா பயங்கர சூப்பரான கலெக்ஷன் தான். லினன் காட்டன் வந்திருக்கு. ரொம்பவே அழகான சாஃப்டாக நீங்கள் கம்ஃபர்டபுளாக, அதாவது கட்டும் போது அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது அந்த அளவுக்கு. ஏன்னா நீங்கள் வெயில் நீங்கள் எப்படி இந்த சாரீலாம் நீங்கள் காட்டன் சாரியே போடுங்க மேம் நிறைய பேர் கேட்கீங்க. இந்த மாதிரி சாரீஸ் வேண்டாம் மேம், கொஞ்சம் காட்டன் சாரீஸ் கொடுங்கன்னு சொல்லி நிறைய மெசேஜ் வந்ததுனால திரும்ப நம்ம வந்து லினன் காட்டன் கொடுத்துருக்கோம். செம்ம சூப்பராக இருக்குது. சாரியை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராவாக கொடுத்துருக்காங்க பாருங்க, டார்க் கலர்ஸ். அதில் வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் கான்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு சில்வர் பார்டரோடு இருக்குது. சாரிக்கு வந்து வித் ப்ளவுஸ், இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதான் சாரியோட உங்களுக்கு முந்தி, சூப்பரான முந்தி. இதான் சாரியோட உங்களுக்கு ஃபுல் வியூ. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான், ரொம்பலாம் கிடையாது, வெறும் ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ் தான். இன்றைக்கி வந்திருக்க எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் கலர்ஸ், ஆனால் வந்து பார்டர் வந்து அட்டகாசமாக இருக்குது. இந்த saree பார்த்தீங்கன்னா என்னோட நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி சேம் saree தான். இந்த சாரிக்கு ப்ளவுஸு சேம் இதே தான். ஓகேங்களா? அழகாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி போடலாம். செம சூப்பரான saree, miss பண்ணிடாதீங்க. நீங்கள் ரெண்டு saree வாங்குனீங்கன்னா ஒன் கேஜி. உங்கள் ஆர்டர் வந்து W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நிறைய பேர் கேட்கீங்க மேம் நீங்கள் போடுற சாரீலாம் உடனே வெப்சைட்டில் வந்து இல்லை அப்படின்னு. ஏன்னா டக்குன்னு வந்து நமக்கு சோல்ட் அவுட் ஆயிடுது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் ரீசன் கிடையாது. Saree பாருங்கள், எல்லாமே இன்பிட்வீனில் உள்ள உள்ள கலர் கொஞ்சம் டார்க் தான். அந்த பார்டர் கலர் வந்து உங்களுக்கு ஃப்ளாராக வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த ப்ளவுஸோடு இதை போடும்போது பாருங்கள், ரெண்டு பக்கமும் அழகான சில்வர் டிசைன் கொடுத்துருக்காங்க. கிளாத் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். வயசானவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாரும் கட்டலாம். நல்லா ஸ்கூல் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருமே நீட்டாக வியர் பண்ணிட்டு போகிறதுக்கு சூப்பர் saree. இது வந்து உங்களுக்கு பல்லு, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு முந்தி, இது ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு லெமன் எல்லோவும் இல்லை, இந்த மாதிரி அழகான எல்லோயிஷ் கலர். இது முந்தி, உங்களுக்கு ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர், இப்போ காட்டன் saree நமக்கு வெயிலுக்கு கட்டணும் போல் இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் நல்லாவே ரிச் லுக்காக இருக்கு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு முந்தி, இது முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து வெளியில் நீங்கள் எங்கேயுமே கட்டிட்டு போகலாம், சூப்பராக. நெக்ஸ்ட்டு பாருங்கள் எவ்வளோ அட்டாசமாக இருக்குது. இது வந்து சாரியோட முந்தி, இதான் முந்தி. இது வந்து உங்களுக்கு பல்லு ப்ளவுஸு கலர் பாருங்கள். இது வந்து ப்ளவுஸு, இது பல்லு. லாஸ்ட் கலர் அழகான ஒரு ப்ரௌன் கலரில் grey colour, dark brown colour, grey colour border. இது முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ஸோ எல்லா கலர்ஸையும் மொத்தம் எட்டு கலர் இருக்குது. எல்லா கலரையுமே நாங்கள் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பா காமிச்சாச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து டக்குன்னு நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நிறையாவே உங்களுக்கு சாரீஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த சாரிலே ரெண்டு எடுக்கணும்னு கிடையாது, வேறு saree கூட நீங்கள் கம்பைன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.